எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் சதீஷ். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கிளாம்பாக்கத்தில் இருக்கோம் நம்ம இப்போது. ஸோ கிளாம்பாக்கத்துலேருந்து நம்ம வந்து திருவண்ணாமலை போக போகிறோம் கிரிவலம் இன்றைக்கி. ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நீங்கள் இந்த லாகில் பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படி டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லெவன் தேர்ட்டி ஆகுது. ஸோ வந்து நம்ம ஏர்லியாக பிளான் பண்ணிட்டோம் நம்ம கோயிலுக்கு கிளம்புறதுக்கு. ஸோ பஸ்ஸஸில் சீட்டுமே பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது நமக்கு. ஏன்னா ஈவினிங் ஆக ஆக வந்து கூட்டம் ஜாஸ்தியாகிடும். ஸோ நம்மளோட ட்ரிப்போட அப்ராக்சிமேட் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும் நம்ம திருவண்ணாமலை ரீச் ஆகிறதுக்கு. ஸோ பௌர்ணமினாலே பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே ரொம்ப கூட்டமாக இருக்கும் திருவண்ணாமலைக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து கிரிவலம் வருவாங்க. ஸோ கிரிவலம் நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நான் திருவண்ணாமலை கிரிவலம் போக போகிறேன். ஸோ உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ வழியில் வந்து சாப்பிட்ற பிரேக் நிப்பாட்டினாங்க. ஸோ இன்னும் ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குது திருவண்ணாமலைக்கு. ஸோ இப்போ நம்ம செஞ்சிக்கிட்ட ரீச் ஆகிட்டோம். இப்போ நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் வந்து செஞ்சிக்கோட்டை. ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து இதை தனியாக நம்ம ஒரு நாள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் நம்ம. ஸோ பஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. Two into two. So ticket பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் ஆச்சு. ஸோ யூஸ்வலாக வந்து நம்ம பைக் ரைடோ கார்லேயே போயிட்டு இருந்தோம். ஸோ நமக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது வந்து உண்மையிலேயே அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் தான். அது உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து நம்ம திருவண்ணாமலை கிட்டே ரீச் ஆகிட்டோங்க நம்ம இப்போது. ஸோ திருவண்ணாமலை கிரிவலம் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ்ஸு தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ இப்போ இன்றைக்கி பௌர்ணமின்றனால வந்து பஸ்ஸு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அங்கேருந்து வந்து நம்ம ஒரு ஆட்டோ எடுத்து இங்கேருந்து வந்து ராஜகோபுரம் கிட்ட போக போகிறோம் நம்ம.
இப்போ வந்து நம்ம வந்து திருவண்ணாமலை ரீச் ஆகிட்டோம் நம்ம இப்போது. ஸோ இப்போ இங்கேருந்து வந்து நம்ம ராஜகோபுரம் நோக்கி நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ அங்கேருந்து வந்து அப்படியே நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், க்ரௌட் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து மூணே கால் ஆகுது.
ஃபைனலி ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து நம்ம திருவண்ணாமலை வந்திருக்கோம் நம்ம இன்றைக்கி. ஸோ நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு ஸோ இங்கேருந்து வந்து ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் பதினாலு கிலோமீட்டர் வந்து நம்ம கிரிவலம் ஆரம்பிக்க போகிறோம் நம்ம. ஸோ க்ரௌடு பார்க்கலாம் இன்றைக்கி. உண்மையிலே க்ரௌடு அதிகமாக தான் இருக்குது இன்றைக்கி. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு மணி ஆகுது. ஸோ இப்போயே வந்து க்ரௌட் நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு லிங்கமான இந்திரலிங்கம் கிட்ட நம்ம இருக்கோம் நம்ம.
கிரிவல பாதை போர்டு வச்சுருக்காங்க. ஸோ அடுத்த லிங்கமான அக்னிலிங்கம் கிட்ட நம்ம ரீச் ஆகிட்டோம் இப்போ நம்ம. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யமலிங்கம். இப்போ நம்ம நிருதிலிங்கம் கிட்ட ரீச் ஆகிட்டோம் நம்ம. இப்போது இப்போ வந்து மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ மழை நாளில் வந்து நம்ம கிரிவலம் வரும்போது கண்டிப்பாக நமக்கு கொடை, ரெயின் கோட் வந்து உண்மையிலே மஸ்ட்டு. ஸோ இங்கே கிரிவல பாதையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு கொடை, ரெயின் கோட் அப்புறம் வந்து அது அங்கேயே வந்து அவைலபிள் இருக்குது. நம்ம அங்கேருந்து கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒரு போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பழனி ஆண்டவர் கோயில் இது. ஸோ இப்போ நீங்கள் ரைட் சைடில் பார்க்குறது வந்து நித்யானந்தாவோட ஆசிரமம் இது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சூரியலிங்கம். நீங்கள் வந்து நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா லிங்கத்தையும் வந்து கிட்ட போயிட்டு வந்து நீங்கள் சாமி கும்பிடலாம் நீங்கள். ஸோ பௌர்ணமி நாளில் வந்தீங்கன்னா உண்மையிலே வந்து க்ரௌடாக இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து கிரிவல பாதை ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அன்னதானம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சந்திரலிங்கம் கிட்ட நம்ம ரீச் ஆகிட்டோம் நம்ம இப்போது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து குபேரலிங்கம். ஸோ குபேரலிங்கம் வந்துட்டிங்கனாலே வந்து ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் கிரிவலம் வந்து கம்ப்ளீட் பண்ண போல தான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இடுக்கு பிள்ளையார். ஸோ இந்த கோயில் பற்றி சொல்லணுன்னா வந்து ஒரு சின்ன கேப் தான் இருக்கும். ஸோ அந்த கேப்பில் வந்து நுழைஞ்சு வெளியே வருவாங்க. ஸோ பாருங்கள்.
అయిందా? టీ కూడా తీసారా?
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்ம கிரிவலம் முடிக்க போகிறோம் நம்ம. ஸோ இப்போ வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்டே இருக்கோம் நம்ம. ஸோ பஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எங்கே இறங்குனீங்களோ ஸோ அங்கேயே தான் வந்து திருப்பி வந்து நீங்கள் போயிட்டு பஸ் ஏறணும் நீங்கள்.
ஸோ பெருமாள் கோயில் கிட்ட ரீச் ஆகிட்டோம் நம்ம இப்போது.
ஸோ ஃபைனலாக வந்து நம்ம கிரிவலம் முடிச்சாச்சு. பதினாலு கிலோமீட்டர் சக்ஸஸ்ஃபுல்லி. ஸோ ஆரம்பித்த ராஜகோபுரத்துக்கிட்டே வந்துட்டோம் வந்துட்டோம் பாருங்கள்.
ஸோ இந்த பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் நம்ம சுற்றி வந்தது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இது. ஓம் நம சிவாய. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம் நம்ம. Bye bye.